வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா ரொம்ப ஒரு கடுமையான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதாவது வணிகம் என்பது ஒரு அடிமை தொழிலெல்லாம் கிடையாது. ஆமா, ஒரு அரசியல்வாதி சொல்லிவிட்டான், மற்றபடி ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ எம்பி சொல்லிவிட்டான்னு சொல்லி போட்டு இது கீழ்ப்படிவதற்கு ஒன்றும் இது அடிமை தொழில் கிடையாது. அத்தோடு ஹோட்டல் அதிபர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எங்களுடைய வணிகர் சங்கமும் சேர்ந்து அவர்களோடு சேர்ந்து போராடும் அப்படின்னு ரொம்ப கடுமையான ஒரு அறிக்கை. அதாவது கோயம்புத்தூரில் நடந்த ஒரு சம்பவம். ஹோட்டல் அன்னபூர்ணாவுடைய அதிபர் சீனிவாசன் அரசியல் ரீதியாக வன்கொடுமை போன்ற ஒரு நிகழ்வாக ஒரு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார். ஜிஎஸ்டி குறை தீர்க்கும் நிகழ்வு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. அதுல நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன், மற்றபடி ஏகப்பட்ட தொழிலதிபர்கள்லாம் வணிகர்கள்லாம் அங்க கூடுறாங்க. ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட வகையில் எந்த அளவுக்கு அதை முறையிடுறாங்க, மற்றபடி எந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்கறாங்க. அது சம்பந்தப்பட்ட வகையில் இது அரசு சார்ந்த ஒரு நிகழ்வு. அதுல பலவிதமான தொழிலதிபர்கள், பலவிதமான வணிகம் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே தன்னுடைய குறைகளை சொல்றாங்க. வணிகர்கள் இல்லை என்றால் இந்தியா இல்லை. அது 5 வருஷம் ஆளக்கூடிய அந்த நிதியமைச்சர் போன்ற வானதி சீனிவாசன் எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி போன்றவங்களாம் தெரியல. இந்த மாதிரி கேட்கிறாங்க. கேட்ட வகையில எல்லா ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. அதன் அடிப்படை ஹோட்டல் அன்னபூர்ணாவுடைய அதிபர் சீனிவாசன் ரொம்ப எளிமையா சொல்றார். ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போடுறீங்க, ஆமா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அதுல நெய்யை ஊத்துனா ஒரு ஜிஎஸ்டி, மற்றபடி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜிஎஸ்டி போட்டு உக்காந்துருக்கிறீங்க. உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? என்ன பக்கத்தில் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் கூட எங்கள் ஹோட்டலுக்கு அடிக்கடி வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, காஃபி குடிப்பாங்க. அவங்களே கூட சில நேரங்களை சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி என்னங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜிஎஸ்டி போட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு போட்டு அவங்களே எங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த வானதியை சொல்லியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன், இப்படிலாம் போட்டீங்க அப்படின்னா எப்படிங்க மேடம்? நிர்மலா சீதாராமனை பார்த்து வானதி சீனிவாசனே அந்த கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க, இப்படிலாம் போட்டீங்கன்னா எப்படிங்க மேடம், உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஜிஎஸ்டி போடக்கூடிய சமயம் கம்ப்யூட்டர் திணறுது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நகைச்சுவை உணர்வோடு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வணிகர், ஒரு வியாபாரி அப்படிதான் சொல்ல முடியும். அவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதற்காக வந்து அதிகாரம் என்பது கடைசி வரைக்கும் இருந்து விடுமா? இந்தியா வந்து இருக்கும் வரை இருந்து விடுமா? கிடையாது. 5 வருஷ அதிகாரம் தான். மக்களா பாட்டு ஓத்து போட்டா தான், இல்லாட்டி வீட்டுக்கு தான் போகணும். அது வானதி ஆகட்டும், நிர்மலாவாகட்டும், யாராக இருக்கட்டும், அவ்வளவுதான். ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவ்வளவுதான். அரசியல்வாதியோட நிலைமை அவ்வளவுதான். ஆனா ஒரு வியாபாரி அப்படி கிடையாது. காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை கட்டி காத்து அந்த ஊர்ல வந்து நிலைநாட்டியவங்க. அதன் அடிப்படையில வந்து ஹோட்டல் அன்னபூர்ணா சீனிவாசன் அதே மாதிரிதான் பல கிளைகளை கொண்டவர். மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு அதிபர். கேட்கறாங்க, அரசு சார்ந்த நிகழ்வா வந்து அந்த கூட்டத்துல கேட்கக்கூடிய சமயத்துல அவரு கலந்துக்கிறாரு. தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து ரொம்ப எளிமையா சொல்றாரு. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் ஜிஎஸ்டி போட்டு எப்படி இப்படி கேட்கறதுனால சொல்றாரு. உடனே வந்து இதை வந்து அரசியலாக்கி மிகப்பெரிய ஒரு விஷயமா கொண்டு போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தனிப்பட்ட முறையில கோவை மாவட்ட தலைவர் அமைச்சு வானதி சீனிவாசன் அவரை வர சொல்லி, நிர்மலா சீதாராமன் எங்கு தங்கி இருக்கு அங்கு வர சொல்லி நான் உட்கார வச்சு அவரிடம் விளக்கம் கேட்டு, இத்தனைக்கு வந்து வானதி சீனிவாசன் வந்து ஒருமையில் பேசியிருக்கிறார். அந்த சீனிவாசன் அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன் ஒருமையில் பேசக்கூடிய அளவுக்கு வானதி சீனிவாசனுக்கு தகுதி இருக்கா? ஒரு அரசியல்வாதிக்கு இவ்வளவு இருந்தது அப்படின்னா ஒரு ஹோட்டல் அதிபருக்கு எவ்வளவு இருக்கும்? அவர்களெல்லாம் என்ன கிள்ளு கீரைகளா பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பதாக இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிலாம் கிடையாது. வியாபாரிகளை ஒண்ணு சேர்ந்தா அவ்வளவு ஒரு அரசியல்வாதி கூட இந்த உலகத்துல நிக்க முடியாது அப்படிங்கறத வந்து வானதி சீனிவாசனை புரிஞ்சுக்கல, நிர்மலா சீதாராமனை புரிஞ்சுக்கல. வானதி சீனிவாசன் வந்து சீனிவாசனை வந்து ஒருமையில பேசியிருக்கிறார், மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு வந்து நிர்மலா சீதாராமன் ஆமோதித்ததாக ஆதரித்ததாக பல தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோவும் பிடிச்சிட்டாங்க. அது வந்து வானதி சீனிவாசனுடைய ஒரு சதி திட்டம் அப்படிங்கிற ரமேஷ்ங்கிறவரும் மற்றபடி அங்க இருக்கக்கூடிய அவருடைய பிஏ எல்லாமே சேர்ந்து ஒரு மொத்தம் அவர் இந்த வார் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் சேர்ந்து மொத்தம் 7 பேர் உட்காந்து பேசுறாங்க. அதை வந்து ரமேஷ் மற்றபடி வானதி சீனிவாசனுடைய பிஏ எல்லாம் சேர்ந்து யாரோ ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்து உடனே அதை வெளியிட போட்டு வானதி சீனிவாசன் சொல்வதாக ஒரு அதிலே ஒரு பதிவு வருது. உடனே இதை அப்படியே வெளியிடலாமா அப்படிங்கிற கான்செப்டை நிர்மலா சீதாராமன் வாய்ஸை கட் பண்ணிட்டு வெளியிடுங்க அப்படிங்கிற மாதிரி சமயத்துல அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு நிம்மி அப்படிங்கிற அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு அவர் அதுல சில எடிட்லாம் பண்ணி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு உடனே அதை வந்து வெளியிடுறாங்க. உடனே வந்து அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகளை வந்து அந்த வீடியோ தூக்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சொல்ல அது வைரல் ஆயிடுச்சு.
வைரலாகி இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமனுக்கு வானதி சீனிவாசனுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலான ஒரு விஷயமா இன்னைக்கு போயிடுச்சு. எந்த முகத்தை வைத்து இன்னைக்கு வரக்கூடிய 2026ல அவங்க வந்து ஓட்டு கேட்பாங்க? நாயக்கர் பரம்பரை அவர் சீனிவாசன், அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன். இன்னைக்கு வந்து நாயக்கர் சமூகம், மற்றபடி கோவை மக்கள், இருக்கக்கூடிய ஹோட்டல் அதிபர்கள், வணிகர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஒரு விழா மற்றபடி வந்து கட்சி சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா உடனே கூட கையை நீட்டக்கூடிய அளவுக்கு அந்த பாஜக இருக்கக்கூடிய சமயத்துல இதெல்லாம் வந்து பில்டப்லாம் தேவையா? இந்த எந்த முகத்தை வைத்து கோவை தொகுதியில வானதி சீனிவாசன் போட்டியிட முடியும்? அண்ணாமலை நாமத்தை வாங்கிட்டாரு, இருந்தாலும் அவரு கூட இந்த விஷயத்துல பரவாயில்ல போலிருக்கேன். வானதி சீனிவாசன் செய்த இந்த செயலுக்கு வந்து உடனே அண்ணாமலை வந்து அங்கிருந்து மன்னிப்பு கேட்கிறார். கோவை அந்த அன்னபூர்ணி ஹோட்டல் சீனிவாசன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், மன்னிச்சுக்கங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா கையை நீட்டி காசு வாங்கியிருக்காரு இல்லையா அண்ணாமலையும் வானதி சீனிவாசன். இங்க யாரு எந்த முகத்தை வச்சு வருவீங்க எங்கள்கிட்ட கை நீட்டி காசு வாங்குறது இப்படி இன்னைக்கு வந்து கோவை அதிபர்கள்லாம் வந்து ஹோட்டல் அதிபர்கள்லாம் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. இல்ல விக்கிரமராஜா சொன்ன மாதிரி வந்து வியாபாரிகளா என்ன அடிமையாளர்களா? இதுக்கு ஏன் வந்து ஹோட்டல் அதிபர்கள் அந்த சங்கம் வச்சிருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு, ஒரு அசோசியேஷன் இருக்கு, ஏன் போராடவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வருது. விக்கிரமராஜாவுக்கு உள்ள அந்த வேகம் கூட அவர்களுக்கு ஏன் இல்லை? ஹோட்டல் சங்க ஊழிய இது நடத்தக்கூடியவர்கள் சங்கம் அப்படின்னு அசோசியேஷன் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்கலாம். ஒற்றுமைக்கு ஏன் வரவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒரு எளிமையான ஒரு பாஷை. ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட வகையில மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார், குறிப்பாக வந்து ஹோட்டலில் உள்ள அந்த சாப்பிடக்கூடிய எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்க. ஹோட்டலை சாப்பிடக்கூடியவங்க மட்டுமல்ல, ஒரு சாதாரண ஒரு சாக்லேட் வாங்கக்கூடிய ஒரு சாதாரண அடித்தொண்டன் கூட, அடி மக்கள் கூட இன்னைக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிற பேர்ல பாதிப்பா இருந்துகிட்டு இருக்கு. எழுதக்கூடிய ஒரு பேனா, மற்றபடி காலில் போடக்கூடிய ஒரு செருப்பு, இப்படி ஏகப்பட்ட விஷயம், போடக்கூடிய சர்ட்டு, துணிகள் எல்லாமே ஜிஎஸ்டி. அதை வந்து அவர் எளிமையா சொல்றாரு. அப்படிதான் தனித்தனியா போட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு வகையா போட்டீங்க அப்படின்னா அது வேசையா போயிடுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையா அந்த கோவை முத்தூருக்கு உண்டான அந்த பாஷையில எடுத்து சொல்றார் சீனிவாசன். அவரை வந்து ஒரு அநாகரிகமான முறையில ஒரு தான் தோன்றித்தனமாக எங்களால் தான் முடியும், எங்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மோசடித்தனமான வகையில வானதி சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் நடந்து கொண்டது என்பது மிக கேவலமான கண்டனத்துக்குரிய விஷயம். இதை வந்து ஹோட்டல் அதிபர்கள் வந்து போராடணும். ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஊமையாக அமைதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பேர் தெரியல. ஒருவேளை மிரட்டப்பட்டு விட்டார்களா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு வரும். ஆனா விக்கிரமராஜா அப்படி இல்லையே. அவர் வந்து வணிக அமைப்புகளின் தலைவர், பேரமைப்பின் தலைவர் தான். ஹோட்டலுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடா வந்து விக்கிரமராஜாவுக்கு இருந்த ஒரு அந்த வேகம் கூட என் ஹோட்டல் அதிபர்களுக்கு இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பாருங்க, பாஜக அப்படின்னா ஆடியோ கட்சி வீடியோ கட்சி, அதுக்கு இது ஒரு ஆதாரமா போச்சேன். அவர் வேணும்னு வல்கரா கூப்பிட்டு உட்கார வச்சு ஒருமையில பேசி அவரை திட்டு திட்டுன்னு திட்டி, நீ என்ன திமுக காரங்களா அப்படின்னு நிர்மலா சீதாராமனே கேட்டுக்கிறாங்க. திமுக காரனா இருந்தா அதிமுக காரனா, திமுக காரன் அவ்வளவு கேவலமா போச்சா? இல்ல பாஜக வந்தா விட்டுருவீங்களா? இல்ல உங்களுக்கு பாஜகவோட நிலைமை என்ன? ஆடியோ வீடியோ மூலமாக கேவலமா தானே போயிட்டு. கேடி ராகவன் செய்யாத தவறா, சசிகலா புஷ்பா செய்யாத அந்த மீவர தவறா, எடியூரப்பா செய்யாத பாலியல் வன்கொடுமைகளா? இது மேல அவர் மேல இன்னைக்கு கேஸ் தானே இருக்கு. போக்சோ சட்டத்துல 750க்கு பக்கத்துக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்ல போறாங்க? அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு ஆடியோவை எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்து மிரட்டக்கூடிய ஒரு கீழ்த்தரமான புத்தியில இன்னைக்கு பாஜகவில் இருக்கிறார்களுடைய ஒரு மேல்தரமான ஒரு விஷயத்துக்கு இல்லையே. நிதிமந்திரியா இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? கோவையில ஒரு எம்எல்ஏவா இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு வியாபாரி எவ்வாறு மதிக்க வேண்டும்? இந்த அளவுக்கு நடத்திட்டு இனி எந்த முகத்தை வச்சு நிதி உதவி கேட்பீங்க, பணம் கேட்பீங்க கட்சி சார்பா? கட்டாயமாக இது வந்து வரக்கூடிய 2026 வந்து கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவை வந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அப்பதான் வந்து இதுக்கு வந்து ஒரு பரிகாரமாக இது அமையும். ஆமா, இதை வந்து பல வியாபாரிகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார், என்னைக்குடா 2026 வரும் அப்படின்னு. கட்டாயம் இதை விடக்கூடாது. விக்கிரமராஜா அவருடைய வேகம் கூட இவர்களுக்கு இல்லை. இன்னைக்கு வந்து ஹோட்டல் அதிபரை மிரட்டுவாங்க, மன்னிப்பு கேட்க வைப்பாங்க. நாளைக்கு வந்து ஒரு மளிகை கடைக்காரனை மன்னிப்பு கேட்க வைப்பாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளவங்களை மன்னிப்பு கேட்க வைப்பாங்க. என்ன வியாபாரிகள் அவ்வளவு கேவலமா போயிட்டாங்களா பாஜகவினருக்கு? உண்மையிலே இதெல்லாம் தான்றோண்டித்தனமான ஒரு விஷயம், ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். ஆமா, அதனால வந்து ஹோட்டல் அதிபர்களுடைய அந்த கூட்டமைப்பு வந்து உடனே போராடும். ஆமா, மன்னிப்பை வாபஸ் வாங்கு, மற்றபடி வந்து மன்னிப்பு கேட்டதுக்கு நீ மன்னிப்பு கேள் அப்படிங்கிற மாதிரி வந்து போராடும். இல்லாவிட்டால் வந்து இந்த மாதிரி பாஜகங்கிற மிக ஒரு கேவலமான ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் வந்து நம்ம வந்து வியாபாரம் செய்யவே முடியாது. எப்படி செய்ய நிம்மதி இருக்கும்? கட்டாயமா வந்து ஹோட்டல் அதிபர்கள் விடக்கூடாது. கூட்டமைப்பு சேர்ந்து போராடுங்க, போராடுங்க, வெற்றி அடைங்க. அப்பதான் வந்து விக்கிரமராஜா அந்த அளவுக்கு ஒரு அறிக்கை விட்டார் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பையாவது ஏற்படுத்தி கொடுங்க. ஆமா, இது வந்து ஹோட்டல் அதிபர்களுக்கு நான் விடக்கூடிய, கூட்டமைப்பு விடக்கூடிய மிக அற்புதமான ஒரு வேண்டுகோளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.